முக்கிய செய்தி, ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து அன்று மதுரையில் தவெக சார்பில் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் தவெக மாநாடு குறித்து ஐம்பது கேள்விகளை காவல்துறை தரப்பில் கேட்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து அன்று மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் பாராப்பத்தி எனும் பகுதியில் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. மாநாட்டுக்கான பந்தல்கால் நேற்று நடப்பட்டதை தொடர்ந்து காவல்துறை அனுமதி கேட்டு அக்கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்து கொண்டிருக்கிற ஆனந்த் மதுரை மாவட்ட கண்காணிப்பாளரிடம் கடிதம் ஒன்றை அளித்திருக்கிறார். இம்மாநாட்டிற்கு அனுமதி அளிப்பது தொடர்பாக பல்வேறு கோரிக்கைகளை காவல்துறை கேட்டவிருக்கிறது. இந்த பல்வேறு கேள்விகளில் யார் தலைமையில் மாநாடு நடைபெற இருக்கிறது, வேறு விஐபிகள் யாரும் பங்கேற்கின்றனரா, தொண்டர்கள் எவ்வளவு பேர் பங்கேற்க வாய்ப்பு இருக்கிறது, மாநாட்டிற்கு எத்தனை பேர் வர உள்ளனர், எங்கிருந்தெல்லாம் வருவார்கள், அவர்கள் பயணிக்கும் வாகனங்களுக்கான நிறுத்துமிடம் உள்ளிட்டவை அடங்கிய ஐம்பதுக்கும் மேற்பட்ட கேள்விகளை மாவட்ட காவல்துறை கேட்க உள்ளது. மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் இதுவரை எவ்வித கூட்டமும் நடத்தப்படாத புது இடத்தை மாநாட்டுக்காக தேர்வு செய்துள்ளனர். அங்கு இருநூறு ஏக்கர் பரப்பளவில் மாநாடும் அதன் எதிரேயுள்ள முன்னூறு ஏக்கர் பரப்பளவில் வாகன நிறுத்தமும் அமைக்க கட்சி திட்டமிட்டிருக்கிறது. அந்த பகுதியில் போது பொது போக்குவரத்து ஏற்படும் சிக்கல்கள், விஜய் பயணிக்கும் வழிகள், அவருக்கான பாதுகாப்பு, மாநாட்டுக்கு வருபவர்கள் அவ்விடத்தை அணுகுவதற்கான வாய்ப்புகள் உள்ளிட்டவை குறித்து மாவட்ட காவல்துறை சார்பில் ஆய்வு நடத்தப்பட இருக்கிறது. இந்த ஆய்வு மற்றும் காவல்துறையின் கேள்விகளுக்கு தவெக பொதுச் செயலாளர் அளிக்கும் பதிலின் அடிப்படையில் ஆராய்ந்து மாநாட்டுக்கு அனுமதி அளிப்பது குறித்து முடிவெடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுபோன்ற கேள்விகளைத்தான் முதல் மாநில மாநாட்டின் பொழுது பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. அப்பொழுது அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கூட, நாங்கள் ஒரு மாநாடு நடத்துவதற்கு இத்தனை கேள்விகள் கேட்பாரா, ஏன் எங்களது ஒரு ஜனநாயக நாட்டில் இது போன்ற ஒரு மாநாடு நடத்துவதற்கு இத்தனை கேள்விகளை கேட்பது ஏன் போன்ற அரசியல் கருத்துக்களை சொல்லியிருந்தனர். தற்சமயம் இந்த இரண்டாவது மாநில மாநாட்டிலும் கூட மாவட்ட கண்காணிப்பாளர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை முன்கொண்டே இந்த கேள்வியில் கேட்கப்படுகிறது என்பதை தெளிவாக விளக்கியிருக்கிறார் சரவணன்.
வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மதிவாணன்.